வணக்கம். நினைவாற்றல் கலையின் மேதை ஜான் லூயிஸ் அவர்களோட நினைவாற்றலை கத்துக்கிற இந்த தொடரோட அடுத்த பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான குறள். நீங்க நிறைய தடவை கேட்டிருப்பீங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? இதை விட முக்கியமா எப்படி இதை ஜான் லூயிஸ் அவரோட ஸ்பெஷல் டெக்னிக் யூஸ் பண்ணி மறக்கவே முடியாத அளவுக்கு மனசுல நிறுத்திக்கிறது, அதைத்தான் இன்னைக்கு அலச போறோம்.
ஆமாங்க, இது சும்மா மனப்பாடம் பண்ற குறள் மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் ஒரு முழுமையான அறிவுக்கு, ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு என்ன அடிப்படைன்னு சொல்லியிருக்காரு பாருங்க.
ஓஹோ,
தர்க்க அறிவும் மொழி சார்ந்த உணர்வும் கலை அறிவும் எப்படி ஒன்னா இருக்கணும்னு இதை விட அழகா சொல்ல முடியாது. இன்னைக்கு நாம பேச போறது, நீங்க கேட்டீங்கன்னா படிக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்கறவங்களுக்கு மட்டும் இல்ல, யோசிக்கிற எல்லாருக்குமே ஒரு ஒரு புதுசா திறந்த மாதிரி இருக்கும்.
அப்படியா? கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, அப்போ முதல்ல இந்த குறளோட அர்த்தத்தை கொஞ்சம் விரிவா பாத்துடலாமா? அப்புறம் இத ஞாபகம் வச்சுக்க ஜான் லூயிஸ் என்ன டெக்னிக் சொல்றாருன்னு பாப்போம். முதல்ல குறளை ஒரு தடவை முழுசா சொல்லிடுறேன், கேளுங்க. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
சரி, இந்த குறள் திருக்குறள்ல ரெண்டாவது பாலா இருக்கிற பொருட்பால்ல கல்விங்கிற அதிகாரத்துல வருது. அதுல இது ரெண்டாவது குறள். இதுக்கு முன்னாடி குறள்லமா எப்படி கத்துக்கணும், கத்துக்கிட்ட மாதிரி எப்படி நடக்கணும்னு சொன்னார் இல்லையா?
கற்க கசடற.
ஆமா ஆமா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்கதற்கு தக. அதேதான். அதோட தொடர்ச்சியா சரி, கல்வினா அதுக்கு அடிப்படை என்ன, அஸ்திவாரம் என்ன அப்படிங்கிறத இந்த குறள் சொல்லுது.
ஓ, அப்போ கல்வி அதிகாரத்தோட ஆரம்பத்திலேயே இதான்ப்பா பேசிக்ஸ்னு சொல்றாரு இல்லையா?
கரெக்ட். இங்க எண் அப்படின்னு வள்ளுவர் சொல்றது வெறும் மேக்ஸ் நம்பர்ஸ மட்டும் இல்ல. அது அறிவியல், தர்க்கம், அதாவது லாஜிக், ரீசனிங், ஏன், கணக்கு, சயின்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் குறிக்குது. உலகத்தை ஒரு எப்படி சொல்றது, வஸ்துனிஷ்டமாய், அதாவது ஒரு அப்ஜெக்டிவா பார்க்கிற முறை.
சரி.
இன்னொன்னு எழுத்து. இது மொழி அறிவு, இலக்கியம், கலை, வரலாறு, நம்ம பண்பாடு, இது மாதிரி நம்ம உணர்வுகள், அழகியல், சமூகம் பத்தின புரிதல், இது சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் குறிக்குது.
ஓ, அப்போ என்னன்னா சயின்ஸ் பார்வை, எழுத்துன்னா மனிதம், கலை சார்ந்த பார்வை, இப்படி எடுத்துக்கலாமா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அறிவில் சிறந்தவங்க இந்த எண்ணுன்னு சொல்லப்படுற அறிவியல், தர்க்க அறிவையும், எழுத்துன்னு சொல்லப்படுற மொழி, கலை உணர்வையும் இந்த உலகத்துல வாழ்ற மக்களுக்கு ரெண்டு கண்கள்னு சொல்லுவாங்கங்கிறாரு.
ரெண்டு கண்களா?
ஆமா, ஒரு கண்ணால மட்டும் பார்த்தா பார்வை எப்படி முழுசா இருக்காதோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டுல ஒண்ணு இல்லைனாலும் இல்ல ஒண்ணுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அறிவு முழுமையாகாது.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்குங்க. அதாவது என்ன சொல்றது, கணக்கு வாத்தியாரும் முக்கியம், தமிழ் வாத்தியாரும் முக்கியம்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார் போல.
அப்படி கூட சொல்லலாம். ஆனா இது ஸ்கூலுக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை முழுக்க இது பொருந்தும். அந்த காலத்து தமிழ் சமூகம் சயின்ஸுக்கும் ஆர்ட்ஸுக்கும் லாஜிக்கும் எமோஷனுக்கும் சமமான இடம் கொடுத்ததுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இல்லையா? தர்க்க அறிவு உலகத்தை புரிஞ்சிக்க உதவுதுன்னா கலை உணர்வும் மொழி அறிவும் அந்த புரிதலை இன்னும் ஆழமாக்குது, மனிதாபிமானத்தோடு இணைக்குது. இது கல்வியோட ஒரு ஒரு ஃபண்டமெண்டல் ஐடியா.
அப்போ இப்போ இருக்கிற காலத்துக்கு இது ரொம்ப பொருந்தும் இல்லையா? சில சமயம் நாம டெக்னாலஜி, டேட்டா, லாஜிக்னு இதுக்குள்ளேயே முழுகிடுறோமோ, மனிதம், கலை, இலக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டுடுறோமோன்னு தோணுது சில நேரம்.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அந்த பேலன்ஸ், அந்த சமநிலை தான் ரொம்ப முக்கியம். அறிவியல் முன்னேற்றம் எவ்வளவு தேவையோ அதே அளவுக்கு மனித மாண்புகள், கலைகள், மொழியோட வளம் இதெல்லாமும் தேவை. ஒன்னு மூளைக்கு வேலைன்னா இன்னொன்னு இதயத்துக்கு வேலை மாதிரி ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு முழுமையான மனுஷன் உருவாக முடியும். அதான் வள்ளுவர் சொல்ல வர்றது. வாழும் உயிர்க்குன்னு சொன்னாரு பாருங்க, அதுதான் பாயிண்ட். இது ஏதோ பரீட்சைக்கு படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையை அர்த்தமா வாழ்றதுக்கு இந்த ரெண்டு பார்வையும் வேணுங்கிறாரு.
அருமை அருமை. குறளோட அர்த்தம் இவ்ளோ தெளிவா புரிஞ்ச பிறகு அடுத்த கேள்வி வருது. இதை எப்படி மறக்காம ஞாபகம் வச்சுக்கிறது? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் நாமளே கூட குறளை மனப்பாடம் பண்ண கொஞ்சம் கஷ்டப்படுறோம். சில சமயம் படிச்சது டக்குன்னு மறந்துரும். இங்கதான் ஜான் லூயிஸ் சாரோட உதவி நமக்கு தேவைப்படுது இல்லையா?
நிச்சயமா. ஜான் லூயிஸ் அவர்களோட மெமரி டெக்னிக்ஸ் உலக பிரபலம். குறிப்பா கஷ்டமான விஷயங்களை, கவிதைகளை, ஃபார்முலாக்களை ஞாபகம் வச்சுக்க அவர் சொல்ற வழிகள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இந்த குறளை ஞாபகம் வச்சுக்க அவரோட ரொம்ப ஃபேமஸான காட்சிப்படுத்தி கதை உருவாக்கும் முறை, அதாவது விஷுவலைசேஷன் அண்ட் ஸ்டோரி மெத்தட், அதை நாம பயன்படுத்தலாம். இது நம்ம கற்பனை சக்தியை தூண்டி தகவலை மூளையில நல்லா பதிய வைக்கும்.
கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. சரி, எப்படி இந்த குறளை ஒரு காட்சியா மாத்துறது? முதல் வரி, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும். எப்படி கற்பனை பண்ணலாம், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து கற்பனை பண்ணுவோம். கண்ணே தெரியாத ஒருத்தர் வாழும் உயிர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு முன்னாடி உலகம் ஒரே இருட்டா இருக்கு. ரொம்ப சோகமா வழிகாட்டுதல் இல்லாம நிக்கிறார். அப்போ அவர் முன்னாடி திடீர்னு ஒரு வெளிச்சம், ரெண்டு தேவதைகள் மேலேந்து இறங்கி வராங்க. அவங்க கையில ஏதோ பளபளன்னு மின்னுது.
ஓ, தேவதைகளா? சூப்பர். அப்புறம்?
ஒரு தேவதை நல்ல தங்க நிறத்துல சூரியன் மாதிரி ஜொலிக்கிற ஒரு பெரிய எண் 8 அந்த மனுஷனோட ஒரு கையில கொடுக்கறாங்க. கையில பட்டதும் ஒரு இதமான சூடு அவருக்கு, எண்ணென்பா. அடுத்த நொடியே இன்னொரு தேவதை ஏன், அதாவது மற்றவர், வெள்ளி நிலா மாதிரி குளிர்ச்சியா பளபளன்னு மின்னுற ஒரு அழகான எழுத்து ஆவ இன்னொரு கையில கொடுக்கறாங்க, எழுத்தன்பா.
இப்போ அந்த பார்வை இல்லாத மனுஷன் தன்னோட ரெண்டு கையிலயும் இந்த ஒளிரும் எண்ணையும் எழுத்தையும், அதாவது இவரெண்டையும் வச்சுக்கிட்டு அப்படியே ஆச்சரியத்துல நிக்கிறார். கையில இருக்கிற அந்த வெளிச்சமும் அந்த தொடு உணர்வும் அவருக்கு புதுசா இருக்கு.
அடடா, கண் முன்னாடி அந்த சீன் வருது. மின்னுற எண் 8, மின்னுற எழுத்து ஆ, தேவதைகள். செம்ம. சரி, இப்போ அடுத்த வரிக்கு வருவோம். கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இதை எப்படி இந்த காட்சியோட சேர்க்கறது? அவர் கையில இருக்கிறத வச்சு என்ன பண்ணுவாரு?
நல்ல கேள்வி. அந்த மனுஷனை கையில இருக்கிற அந்த அதிசய பொருளை என்ன பண்றதுன்னு யோசிக்கிறார். அப்போ அவருக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணுது. அவர் மெதுவா கையில தங்கமா ஜொலிச்ச அந்த எண் 8 எடுத்து தன்னோட இடது கண் இருக்க வேண்டிய இடத்துல பொருத்துறார். அடுத்ததா வெள்ளியா பளபளத்த அந்த எழுத்த ஆவை எடுத்து வலது கண் இருக்க வேண்டிய இடத்துல பொருத்துறாரு.
பொருத்திட்டாராம். அப்புறம் என்னாச்சு?
அவர் பொருத்தின அந்த செகண்ட் ஒரு மிராக்கிள் நடக்குது. அதுவரை இருட்டா இருந்த அவர் உலகம் சட்டுன்னு வெளிச்சமாகுது. அவருக்கு பார்வை வந்துடுச்சு. அவர் பொருத்தின அந்த எண்ணும் அந்த எழுத்தும் சும்மா பொருள் இல்லாம உண்மையான உயிருள்ள ரெண்டு கண்களா கண்ணெண் மாறிடுச்சு. இப்போ அந்த வாழும் உயிருக்கு ரெண்டு கண்ணு கிடைச்சிடுச்சு. உலகத்தை பார்க்கிறார். ஒரு கண்ணுல எண்களோட தர்க்கம், அறிவியலோட ஒழுங்கு தெரியுது. இன்னொரு கண்ணுல எழுத்துக்களோட அழகு, மொழியோட உணர்வு, கலையோட நிறங்கள் தெரியுது. இந்த ரெண்டு பார்வையும் சேர்ந்து அவருக்கு உலகத்தை பத்தி ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ்ட் பார்வை கிடைக்குது. அவர் ரொம்ப சந்தோஷமா உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறார்.
பிரமாதம். வாவ்! அந்த கற்பனை, அந்த எண் எழுத்து ரெண்டும் கண்ணாவே மாறிடுறது, அதுதான் இந்த கதையோட ஹைலைட். இத மறக்கவே முடியாது. அப்போ சுருக்கமா இந்த கதையை மனசுல வச்சுக்கிட்டா போதும். கண்ணில்லாத ஒரு வாழும் உயிருக்கு தேவதைகள் வந்து எண் எழுத்துங்கிற இவ்வரண்டையும் கொடுக்கறாங்க. அவர் அதை தன்னோட கண்களா பொருத்திக்கிட்டதும் அது நிஜமான உயிருள்ள கண்களா மாறி அவருக்கு முழு பார்வை கிடைக்குது. இந்த கதை மனசுல இருந்தா குறளோட வரி தானா வந்துடும் இல்லையா?
மிகச்சரியா புடிச்சிட்டீங்க. இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, குறள்லயே மெயின் உருவகம் கண்கள் தான். நாம இப்ப யோசிச்ச அந்த கற்பனை கதையும் அந்த கண்கள் உருவகத்தை மையமா வச்சுதான் இருக்கு. எண்கள், எழுத்துக்கள், கண்கள், இந்த மூணு முக்கியமான வார்த்தைகளை இந்த கதை அழகா ஒன்னா கோர்க்குது. இதுதான் ஜான் லூயிஸோட விஷுவலைசேஷன் டெக்னிக்கோட பவர். சும்மா வார்த்தைகளை வரிசையா மனப்பாடம் பண்றதை விட இது மாதிரி ஒரு எமோஷனலான கொஞ்சம் விசித்திரமான கதையா மாத்தும் போது அது நம்ம மூளையோட கற்பனை பகுதியையும் உணர்ச்சி பகுதியும் தூண்டி ஞாபகத்துல நல்லா ஆழமா பதிய வச்சிடும்.
உண்மையிலேயே இது ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக் தான். ஜான் லூயிஸ் சாருக்கு நாம thanks சொல்லணும். இந்த மாதிரி டெக்னிக்ஸ் தெரிஞ்சா படிக்கிறதுங்கிறது ஒரு பாரமா இல்லாம ஒரு ஜாலியான விளையாட்டா மாறிடும் போல இருக்கே.
குறிப்பா பரீட்சை எழுதுற பசங்க இல்ல ஒரு பேச்சுக்கு போறவங்க இந்த காட்சியை ஒரு தடவை மனசுல ஓட விட்டா போதும், குரல் தடுமாறாம ஞாபகத்துக்கு வரும்.
நிச்சயமா. இந்த கற்பனை காட்சிய, அந்த பார்வை இல்லாத மனுஷன், தேவதைகள், அந்த கோல்டன் கலர் எண் 8, சில்வர் கலர் எழுத்து ஆ, அது கண்ணா மாறுற அந்த மொமெண்ட், இதை நீங்க ஒன்னு ரெண்டு தடவை உங்க மனசுக்குள்ள ஒரு சினிமா மாதிரி ஓட்டி பாருங்க. அந்த எமோஷனல் டேர்ன், அந்த வெளிச்சம், இதெல்லாம் சேர்ந்து உங்க மனசுல இந்த குறளை ஆணி அடிச்ச மாதிரி பதிய வச்சிடும். ஜான் லூயிஸ் சொல்ற மாதிரி நம்ம மூளை சாதாரண விஷயங்களை விட விசித்திரமான, உணர்ச்சிகரமான, கற்பனை வளம் அதிகமா இருக்கிற காட்சிகளை தான் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கும். கத்துக்கிறது இப்படி சிம்பிளாவும் சந்தோஷமாவும் மாத்துறதுதான் இந்த டெக்னிக்ஸோட ஸ்பெஷாலிட்டி.
ரொம்ப அருமை. அப்போ இப்ப நாம எல்லாரும், நீங்களும் தான், இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்களும் அந்த மனக்கண்ணுல அந்த கதையை ஓட விட்டுக்கிட்டே குறளை ஒரு தடவை முழுசா சொல்லி பார்க்கலாமா? சற்று நிறுத்தி மெதுவாக, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப மாழும் உயிருக்கு.
பாத்தீங்களா, இப்போ அந்த கதை ஞாபகத்துக்கு வந்ததும் குறளோட வார்த்தைகள் எவ்வளவு இயல்பா வருது. இதுதான் காட்சிப்படுத்துதலோட சக்தி. வார்த்தைகளை மனப்பாடம் பண்றதை விட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு காட்சியோட இணைக்கும் போது அது ரொம்ப நாளைக்கு ஞாபகத்துல நிற்கும்.
ஆஹா, இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? இந்த விரிவான பேச்சு மூலமா திருக்குறள் 392 சொல்ற மாதிரி அறிவியலும் கலையும் தர்க்கமும் மொழி உணர்வும் ஒரு முழுமையான மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம். அதுங்க வெறும் சப்ஜெக்ட்ஸ் இல்ல, அதுங்க நம்ம உலகத்தை பாக்குற நம்மளோட ரெண்டு கண்கள்ங்கிறத உணர்ந்தோம். அதோட ஜான் லூயிஸ் அவர்களோட இந்த அற்புதமான காட்சிப்படுத்துற டெக்னிக் எப்படி கஷ்டமான விஷயத்த கூட சுலபமா ஜாலியா ஞாபகம் வச்சுக்க உதவுதுன்னு பார்த்தோம். இந்த குறள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பரீட்சைக்கு மட்டும் இல்ல, டீச்சர்ஸ் பாடம் நடத்தவும், ஏன் நாம எல்லாரும் வாழ்க்கையில ஒரு சமநிலையான பார்வையை வளர்த்துக்கவும் உதவுது. நீங்க ஒரு புது டெக்னாலஜியை கத்துக்கிட்டாலும் சரி, இல்ல ஒரு கவிதையை ரசிச்சாலும் சரி, இந்த ரெண்டு கண்ணும் வேலை செய்தான்னு யோசிச்சு பாருங்க.
இதை இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல யோசிச்சு பார்த்தா, வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த எண், எழுத்து, பேலன்ஸ், அதாவது லாஜிக், ரீசனிங் ஒரு பக்கம், கலை, மொழி உணர்வு இன்னொரு பக்கம், இன்னைக்கு நம்ம சமூகத்துல, நம்ம கல்வி முறையில, நாம வேலை செய்யற இடங்கள்ல, ஏன் நம்ம சொந்த முடிவுகள்ல கூட எந்த அளவுக்கு இருக்கு? டெக்னாலஜி, டேட்டா இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நாம என்கிற கண்ணை மட்டும் பெருசாக்கிட்டு எழுத்துங்கிற கண்ணை, அதாவது மனிதாபிமானம், அறநெறி, கலை ரசனை, சமூக புரிதல், இதை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டோமா? இல்ல சில இடங்கள்ல இதுக்கு ஆப்போசிட்டா நடக்குதா? வள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு கண்ணும் திறந்திருக்கா, சமமா பாக்குதா? இல்ல ஒரு கண்ணை மட்டும் ரொம்ப நம்பி இன்னொரு கண்ணை பாதி மூடிக்கிட்டு உலகத்தை அணுகுறோமா? இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா? இதை நீங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கலாம். முழுமையாத தெளிவான பார்வைக்கு ரெண்டுமே சமமா வேணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.
ரொம்ப ரொம்ப ஆழமான சிந்தனை. நம்ம பார்வை சமநிலையில இருக்கான்னு நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இது.
இந்த அருமையான கலந்துரையாடல்ல இவ்ளோ நேரம் எங்களோட இருந்த உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி. இந்த குறளோட அர்த்தமும் ஜான் லூயிஸ் அவர்களோட இந்த மெமரி டெக்னிக்கும் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
நினைவாற்றல் மேதை ஜான் லூயிஸ் அவர்களோட இன்னும் பல ஆச்சரியமான மெமரி டெக்னிக்ஸ் பத்தி எங்களுடைய அடுத்த அமர்வுல இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான உதாரணங்களோட உங்களை சந்திக்க ரொம்ப ஆவலா காத்திருக்கோம். அது வரைக்கும் இந்த குறளை பத்தியும் உங்க ரெண்டு கண்கள் பத்தியும் யோசிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி.